சவுக்கு சங்கருங்கிற நபரை பார்த்து திமுக ஏன் இவ்வளவு பயப்படுது?
அவனை பார்த்து எங்களுக்கு என்ன பயம்? காசுக்காக பீ நாய் அது.
எப்படா அவர் வாயை விடுவார்னு காத்திருந்து காவல்துறை பத்தி அவர் பேசணும்னே டக்குன்னு தூக்கி உள்ள போட்டீங்க.
அவனை ஒரு மனுஷனாவே நானே மதிக்க மாட்டேன். எங்க தலைவர் எப்படி மதிப்பாரு?
மதிக்கல தான் தனியா கூப்பிட்டு பேசியிருக்காரு.
தனியா அவர் கூப்பிட்டு ஒண்ணு இந்த நான் பேசல.
காவல்துறையை பத்தி அவதூறா பேசுனதுனாலதான் அவர் தேடி போய் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா போனதுக்கு பிறகு கஞ்சா வழக்குல போறீங்க.
இருந்ததுனால கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க. இல்லைன்னா என்ன இவன் மேல இங்க பாரு, நல்ல ஒரு விஷயம் இங்க பாரு, அது அந்த அம்மா காலத்துல நாங்க இதுவரை கஞ்சா வழக்கு போட்டிருக்கோமா?
கஞ்சா வழக்கை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. கஞ்சா எங்கேருந்து நீங்க இதுவரை போட இது புதுசா இருக்குல்ல.
பொய் வழக்கு புனையப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை.
இப்ப அவர் வந்து அடிச்சு துன்புறுத்தலன்னு சொல்றாங்க, அவர் மேல இந்த கஞ்சா கேஸ் போடுறது, இதுக்காக தான் நம்ம பேசுறோம்.
அடிச்சோன்னு சொன்னாக்கா நாக்கு அழுகி போயிடும். பத பத்து பேரு சேர்ந்துக்கிட்டு அடிச்சா இவன் தாங்குவானா?
எப்படியும் உண்மை வெளியே வெளியே வந்துதானே ஆகும்.
காலில் ஒரு மிதி மிதிச்சாலே ஏழு குண்டி பாய் அங்கிட்டு போய் விழுவான்.
பாஜக பண்ற அதே பாசிசம் நடவடிக்கை திமுக இப்ப ஆரம்பிக்குது இல்ல.
தப்பு தப்பா பேசாதீங்க. எந்த ஊடகத்துக்காரனா யாரை நாங்க பிடிச்சி வழக்கு போட்டிருக்கோம்? ஊடகம்
சவுக்கு சங்கர் ஆதரவா யாரும் பேச பேசுறதுக்கு தயங்குறாங்க, பயப்படுறாங்க.
இங்க பாரு, அது பயப்படுறாங்கன்னா சவுக்கு சங்கர் யோக்கியதை இல்லாதவன், அயோக்கியன்.
மதுரையில வந்து மக்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்து போராடுறாங்க. கையில விளக்கமாறு வச்சிருக்காங்க, யாருன்னே தெரியலங்கிறாங்க.
நீங்க இதை பாக்குறீங்க, கோயம்புத்தூர்லயே அன்னைக்கு செருப்ப கழட்டி அடிக்கல நிறைய பேரு.
அங்க யாரும் அது மாதிரி எடுத்து போடல.
இது ஒரு குற்றச்சாட்டா?
செட்டிங் பண்றது தானே இதெல்லாம்.
எல்லாம் என்னத்த இது செட்டிங் பண்றவன் செட்டிங்கு.
போராட்டம் நடத்துறதுக்கோ அனுமதி வாங்காம நடத்தினா அவங்க மேல கேஸ் பண்ணணும். ஏன் போடல?
அவங்க வந்து ஊர்வலம் வரல, கூட்டம் போரா கூட்டமா போராட்டம்னு ஒரு ஐம்பது பேர் நூறு அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சட்டம் ஒன்றும் புடு.
கூட்டமா போராட்டம் நடத்தினாலே கேஸ் போட்டாகணும். பத்து பேர் நின்று போனாலும்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு காமாட்சி நாயுடு அவர்களை சந்தித்து சவுக்கு சங்கர் விவகாரம் குறித்து பேச போறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திமுக அரசு வந்து பாஜக எதிர்க்கும் பயங்கரமா, அதிமுக எதிர்க்கும். இவங்க பண்ற எல்லா விமர்சனத்துக்கும் பதிலடி கொடுக்கும். அதுக்கு தீவிரமா அவங்க வந்து அவங்களோட நடவடிக்கைலாம் அமையும். ஆனா ஒரு நபரை பார்த்து, சவுக்கு சங்கருங்கிற நபரை பார்த்து திமுக ஏன் இவ்வளவு பயப்படுது?
நாங்க பயப்படலை. அவனை பார்த்து எங்களுக்கு என்ன பயம்? அது ஒரு சொறி நாய். அந்த சொறி நாயை போய் கல்லை விட்டு அடிச்சோம்னா அது ஏதாவது செத்து போச்சுன்னா அதை தூக்கி சுமக்கணுமேங்கிறதுக்காக தான் நாங்கள் விட்டு வச்சோம்.
இல்ல பயப்படலன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ வழக்கு, இவ்வளோ காவல்துறை, இவ்வளோ இது?
ஆமா, நாங்க நாங்க இங்க பாருக்க, எங்களை அவன் திட்டும் போது எங்களை பேசும்போது அவன் பேர்ல ஏதாவது நாங்க வழக்கு போட்டோமா? யோசிச்சு பாருங்க.
இது காவலர்களை பத்தி, காவல் அதிகாரியும் காவல் பெண் அதிகாரிகளை பத்தியும் தரைக்குறைவான வார்த்தைகளை விமர்சிச்சதுனால அந்த காவலர்களே முன் வந்து தான் இவன் பேர்ல வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. எப்படி நீதிமன்றம் சுவமோட்டோல கேஸ் எடுக்குதோ அது மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் அந்த மாதிரி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டுகளும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, நீங்க இப்ப திமுக மேல ஒரு நிறைய குற்றச்சாட்டு சொன்னார்ல, கிளாம்பாக்கம் இருக்கட்டும், இல்ல நிறைய எல்லா எல்லா குற்ற அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் வந்து நீங்க திமுக தரப்புல இருந்து நடவடிக்கை எடுத்திருந்தா திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரா இருந்திருக்கும்.
நாங்க அதை ப கண்ணு
எப்படா அவர் வாயை விடுவார்னு பார்த்துக்கிட்டு காத்திருந்து இந்த காவல்துறை பத்தி அவர் பேசணும்னு டக்குன்னு தூக்கி உள்ள போட்டீங்க.
கண்ணு நான் அதைத்தான் நான் தான் சொல்றேனே, நான் வந்து அவனை ஒரு மனுஷனாவே நாங்க நானே மதிக்க மாட்டேன். எங்க தலைவர் எப்படி மதிப்பாரு? அவன் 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 வந்து தனியா அவர் கூப்பிட்டு ஒன்றும் இந்த நாயை பேசல.
மதிக்கல தான் தனியா கூப்பிட்டு பேசியிருக்காரு. அப்ப அவர் தானே சொல்றாரு
இவர் ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னுட்டே இருந்தான். சரி, அப்புறம் அட்வைசர்ஸ் எல்லாம் வந்து சரி கூப்பிட்டு என்னதான்னு அவன்கிட்ட பேசுங்கன்னு சொன்ன உடனே வந்த உடனே அப்படியா அப்படியா அப்படின்னு தலையை தெரியும்ல அவன் பேசுறதெல்லாம் அப்படி இப்படி தலையை ஆட்டி ஆட்டி பேசியிருக்கான். பேசின உடனே அவருக்கு அவ எங்க தலைவரை பத்தி இவனுக்கு தெரியாது. அவர் வந்து குழந்த மாதிரி இருப்பாரு, அவரு சர்வாதிகாரம் இருப்பாரு.
சர்வாதிகாரிங்கிறீங்க.
சரிப்பா அப்படியா, சரி நீ வந்து ரொம்ப ஓவரா தான் பேசுற, உதயநிதியை பத்தி எல்லாம் பேசுற, பார்த்துக்கோ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
இல்லை ஆஹ் இல்ல அது ஏன் கூப்பிட்டு இவ்வளவு இவ்வளவு விமர்சனம் பண்றவரை கூப்பிட்டு பேசணும் என்ன அவசியம்?
சரியா? இவன் வெளியில வந்து அவர் கூப்பிட்டு பேசல, அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு, அவ்வளவுதான். இவனை இவன் கெ கெஞ்சிட்டு கிடந்தான் பார்க்கணும் பார்க்கணும்னு. இவனுடைய நோக்கம் என்னன்னா, எனக்கு நீ காசு கொடுக்கலன்னா நான் அந்த பக்கம் போயிருவேன்னு மிரட்டுறதுக்கு. யாரை மிரட்டுறதுக்கு? எடப்பாடியை மிரட்டுறதுக்கு. இவன் வந்து தலைவரை நாங்க டிஎம்கே சைடு போயிருவேன், உங்களுக்கு நான் பரப்புரை பண்ண மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறதுக்கோசரம் அங்க போனது. அங்க போனதுக்கு அப்புறம் இவன் மறுபடியும் இந்த ஆளு ரூபாயை கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். விஷயம் அதுதான். அவனுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பத்தி பேசுனா காசு வரணும், இன்னொருத்த பத்தி பேசுனா காசு வரணும். காசுக்காக பீதிங்கிற நாய் அது.
இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, காவல்துறையை பத்தி அவதூறா பேசுனதுனாலதான் அவர் மேல வந்து வழக்கு போட்டாங்க. அதுக்காக தான் வந்து அவர் தேடி தேடி போய் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா போனதுக்கு பிறகு கஞ்சா வழக்குல போறீங்க.
ஏ இருந்ததுனால கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க, இல்லைன்னா என்ன இவன் மேல இங்க பாரு, நல்லா ஒரு விஷயம் இங்க பாரு, அது அந்த அம்மா காலத்துல நாங்க இதுவரை கஞ்சா வழக்கு போட்டிருக்கோமா?
கஞ்சா வழக்கை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, கஞ்சா எங்கேருந்து நீங்க இதுவரை போட இது புதுசா இருக்குல்ல.
நாங்க இங்க பாரு, எங்களுக்கு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி யார் மீதும் பொய் வழக்கு புனையப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. புரிஞ்சுக்கோங்க. நீங்க தவறான தகவல்களை பரப்புரை பண்ணாதீங்க இந்த ஊடகங்கள்லாம். உங்களுக்கு நான் இதை எச்சரிக்கையாவே சொல்றேன், எந்த ஊடகத்திலேயாவது தவறான செய்திகளை பரப்புரை பண்ணா உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல எதுக்கு கஞ்சா வழக்குங்கிற?
கஞ்சா வழக்குன்னா கஞ்சா இருந்ததுனால கஞ்சா பிடிச்சிருக்கு. அதை ஒரு தாசில்தார் போயிருக்காருல்ல, தாசில்தாரை வச்சு தானே அவர் முன்னிலையில தானே ஓபன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க, அவர் கையெழுத்து போட்டிருக்காருல்ல.
சரி ஓகே, கஞ்சா கஞ்சா இருந்துச்சு, அவர் புடிச்சாங்க. கஞ்சா எங்கேருந்து வந்துச்சு?
கஞ்சா எங்க இருந்து வந்துச்சுன்னா அவனையும் ராம்நாடுக்காரன் உன்னையும் ஒருத்தன்ட்டு அவன்கிட்ட அஞ்சு கிலோவா என்னமோ இருந்துச்சுன்னு அவனையும் பிடிச்சிருக்குல்ல.
இல்ல இப்ப எதிர்கட்சியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லுது இல்ல, தமிழ்நாடு வந்து கஞ்சா நாடு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அது வந்து ஊர்ஜிதமாகுது இல்ல, அதை ஒத்துக்கிற ஒத்து ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
கண்ணே நாங்க இங்க பாரு, அது ஒத்துதான் அவனு.
இப்ப
கஞ்சா தான் எங்க நாங்க என்னதான் போலீஸ் கண்ணே அப்படியெல்லாம் இல்ல, நாங்க போலீஸ வச்சு நாங்க கேஸுகளை போடுறதுனாலதான் உங்களுக்கு தெரியுது.
தமிழ்நாடு கஞ்சா நாடு ஆயிட்டுல ஒத்துக்கிட்டு தானே.
நாங்க போலீஸ பிடிச்சு கஞ்சாக்காரனை பிடிக்கலைன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்?
மறைச்சிருவீங்க மறைச்சிருவீங்க.
அது முந்தைய அரசு அந்த வேலையை தான் பண்ணுச்சு. எடப்பாடி ஆட்சி காலம் சரியும் அம்மா ஆட்சி காலத்துலயும் இது இருந்துச்சு. இது காவல்துறை வந்து அவங்க சைலண்டா விட்டுட்டானுங்க, காசை வாங்கிக்கிட்டு அங்கங்க அவங்கள பண்ண விட்டுட்டாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு விஷ செடி மாதிரி இந்த பாரதினிய செடி ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நிக்க எங்க பாத்தீங்கன்னாலும் பாரதினிய செடி வளர்ந்துருக்கு. அது மாதிரி அந்த முள்ளு செடி மாதிரி எல்லாமே வளர்ந்து போச்சு. இன்றைக்கு நாங்க அதை வந்து அது வளர்ந்தது எங்கெல்லாம் வந்துருச்சு, பள்ளிக்கூடம் வரையும் வந்துருச்சு, சரிங்களா? நம்ம வீட்டுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம குழந்தைகளும் அதை சாப்பிட்டுட்டு வருது, ஐஸ்கிரீம்ல சாப்பிடுது, சாக்லேட் சாப்பிடுது, அதுல இருந்தும் வருது. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வருது. இது இப்ப கடுமையான நடவடிக்கை எடுத்து இப்ப எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் கேஸ் போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். நார்காட்டிக் கேஸ் எத்தனை கேஸ் போட்டிருக்கோம் தெரியுமா? நாங்க இது பத்திரிகையில வர்றதில்ல செய்தி. நீங்க வேணும்னா எடுத்து போய் அந்த ஆபீஸ்ல போய் கோர்ட்ல போய் பாருங்க. அந்த நீதிமன்றத்துல ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மூணு வழக்காவது பதிவாகுதான்.
அப்ப அது சொல்றது ஊர்ஜிதமாகுது இல்ல, நடக்குதுங்கிறது. அப்ப விட்டுட்டீங்க அதை நீங்க வந்து
நாங்க வந்துதான் பிடிக்கிறோம், விட்டுட்டோங்கிறத நாங்க பிடிக்கிறதுனால வெளியில தெரியுது.
மூ ஆட்சி மூணாவது வருஷம் இப்பதானே பிடிக்கிறீங்க, ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பிடிக்கலையே.
கண்ணே, நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நாங்க வந்து இத பா கொரோனால நாங்க ஆட்சி பொறுப்பு ஏத்துக்கிட்டோம் தங்கம். ஓ ஆ கிட்டத்தட்ட பதினெட்டு மாசம் எங்க காலத்துல கொரோனா கடுமையா இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸுக்கு பெட் இல்லாம அங்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாம ஆக்சிஜன் கிடைக்காம அங்கங்க வேனுகளை வாங்கிட்டு வந்து வேன்ல வச்செல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டாக்டர் ஓடி ஓடுவார், அந்த வேன்ல இருந்து இறங்கி இந்த வேனுக்கு போவார், இந்த வேன்ல இருந்து இறங்கி அந்த வேனுக்கு போவார். அந்த இதுல ஆம்புலன்ஸ்ல அதுல வச்சே ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அப்படி ஒரு கடுமையான சூழ்நிலையில நம்ம ஆட்சி பொறுப்பு ஏத்தோம். நம்ம ஆட்சி பொறுப்பேற்று கொரோனா எல்லாம் போய் அதுக்கப்புறம் ஒரு நிலையான ஒரு இது ஃபார்ம் பண்ணி வரும்போது ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம ஸ்டடி ஆகி நம்ம என்னென்ன பண்ணலாம் இதுங்கிறது சில இதுகள்லாம் பார்க்கும்போது நடுவு ஒன்றிய அரசு வந்து நமக்கு தர வேண்டிய ஃபண்டை அவன் கூட கழட்டலை, சரியா? அதுக்காகவே வந்து அந்த ஆளு மோடி பண்ற வேலை ரொம்ப இது மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை எந்த அரசுக்கும் ஏற்பட்டதில்லை. அந்த அளவுக்கு அவன் பண்றான். நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வாங்கிட்டு வெறும் இருபத்தொன்பது பைசா தான் தர்றாங்க.
குறைஞ்சபட்சம் நாற்பது பைசா இல்லைன்னா ஐம்பது பைசா நமக்கு பாதிக்கு பாதி கொடுக்கணும், எல்லாத்துலேயும் கொடுக்கணும். நம்ம கிட்ட இருந்து வாங்குற இன்கம் டேக்ஸு, வெல்த் டேக்ஸு, அமலா இது சென்ட்ரல் ஹெச்எஸ் எல்லாத்துலேயும் இருந்து ஐம்பது சதவீதம் நமக்கு கொடுக்கணும். ஐம்பது சதவீதம் தான் ஒன்றிய அரசு வச்சுக்கணும். அந்த ஐம்பது சதவீதத்துல அவங்க என்ன பண்ண போறானுங்க? அவனுங்களுக்கு தேவை இந்த ரோடு போட்டோம், அதுல ஒரு ஏழரை கோடியை நாங்க கொள்ளையடிச்சோம் அப்படிங்கிறத கொள்ளையடிப்பானுங்க. சரியா? பதினாறு கோடிக்கு டெண்டரை கொடுத்துட்டு இருநூத்தி ஐம்பது கோடி பில்லு கொடுத்துருக்கான். அதையெல்லாம் ஒரு நாய் இங்க இருக்க ஒரு நாய் கேட்க மாட்டேங்குதுங்க.
இல்ல இவ்வளவு இல்ல பாத்தீங்களா, இப்ப இவ்வளவு நீங்க பாஜக எதிர்த்து பேசுறீங்க, பாஜக வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு எதிர்த்து பேசுறீங்க.
எங்களை மாத்திரம் கழுவி கழுவி ஊத்துறீங்க.
ஆனா பாஜக பண்ற அதே பாசிசம் நடவடிக்கை, இப்ப வந்து பாஜக எதிர்த்து யாராச்சும் பேசிட்டாங்கன்னா தூக்கி உள்ள போட்டுறது, போய் கேஸ் போடுறது, அவங்கள மிரட்டுறது, இது எல்லாமே திமுக இப்ப ஆரம்பிக்குது இல்ல.
தப்பு தப்பா பேசாதீங்க. எந்த ஊடகத்துக்காரனை யாரை நாங்க பிடிச்சி வழக்கு போட்டிருக்கோம்? ஏறக்குறைய இங்க இப்ப நீங்க எண்ணூறு இது இருக்குது ஊடகம்.
savukku shankar ஆதரவா யாரும் பேச பேசுறதுக்கு தயங்குறாங்க, பயப்படுறாங்க.
இங்க பாரு, அது பயப்படுறாங்கன்னா savukku shankar யோக்கியதை இல்லாதவன், அயோக்கியன். அந்த அயோக்கியனை பத்தி இங்க பாரு, போன முறை சவுக்கு சங்கரை பத்தி நீதிபதி ஐயா எதிர்த்து பேசினானா இல்லையா? நீதிபதி மேல எதுக்கு வழக்கு பதிவு பண்ணப்பட்டது? அவன் அது உங்களுக்கு தெரியும்ல, என்ன கேஸ்ன்னு தெரியும்ல?
தெரியும்.
ஆஹ் அப்படிப்பட்டவன் நீதிமன்றத்தை எதிர்த்து பேசினா நீதிமன்றத்துக்கு வெளியில வந்துட்டு மதுரை கோர்ட்ல பிரஸ் கொடுக்குறான் அப்படியே எப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை பத்த வச்சு இழுத்துக்கிட்டு என்னமா பந்தா பண்ணான். அப்ப எல்லாம் நீங்க அவனுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேலை பார்த்தீங்க எல்லாருமே, எல்லா ஊடகமும்.
எல்லாரும் வரிஞ்சு கட்டிலாம் வேலை பார்க்கலங்க, நியாயமா என்னவோ அதை தான் கேட்டேன்.
அப்புறம் எப்படி பாத்தீங்க?
இப்ப கொஞ்சம்
நியாயமாவது கத்திரிக்காயாவது எந்த ஊடகத்திலையும் நியாயமான மெசேஜை போட்டீங்கன்னா உங்க ஊடகம் விலை போகாது.
இப்பயும் என்னன்னா இப்பயும் என்னன்னா அவர் பேசுனதுல இப்பயும் அவர் பேசுனதுல தவறு இருக்கு, அதை நம்ம கண்டிக்கிறோம். ஆனா அவர் மீது மீது வந்து நடத்தப்படுற மனித உரிமை மீறல், இப்ப அவர் வந்து அடிச்சு துன்புறுத்தல்னு சொல்றாங்க, அவர் அவர் மேல இந்த கஞ்சா கேஸ் போடுறது, இதுக்காக தான் நம்ம பேசுறோம்.
அடிச்சோன்னு சொன்னாக்கா நாக்கு அழுகி போயிடும்.
ஸோ அவர் வழக்கறிஞர் சொல்றாங்கல்ல,
அந்த வழக்கறிஞர் சொல்றது உண்மையாயிடுமா? இன்னைக்கு காலையில கோயம்புத்தூர் நீதிமன்றத்துக்கு நேத்தே கூட்டிட்டு போயாச்சு. நீதிமன்றத்துல சொல்லுவாங்கல்ல என்னன்னு, இந்த நாய்க்கு வந்து அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு லேசா ஸ்ராய்ப்பு இடது கையில தான் இருந்தது. இவன் இப்படி போய் மூது முட்டிருக்கான், இப்படி இந்த கை இந்த கையும் வச்சுட்டு போய் அந்த இது இப்படி பண்ணோடனே இப்படி போய் சீட்ல போய் இது பண்ணதுல இந்த கை வந்து அந்த உள்ள இருக்க மசல்ஸ் அந்த லேசா ப்ராகன் ஆயிருக்குமோ இல்லை மெசல்ஸ் இது தான் இருக்குமோ எனக்கு தெரியல. அப்போ ஒன்றும் தெரியாது. எப்பயுமே ஊமையா அடிபட்டுச்சுன்னா நமக்கு அந்த நிமிஷம் எதுவுமே தெரியாது. ஒரு ஒரு நாள் கழிச்சு தான் அந்த இடம் லேசாக சொல்லி வீக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அந்த பெயின் வரும். அது மாதிரி வந்தது உடனே தான் டாக்டர்கிட்ட காட்டின உடனே டாக்டர் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அதுக்கு ஒரு தொட்டியில மாட்டி விட்டுருக்காரு. சரியா? அது லேசாக கிராக்கு கிராக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு இது பட்டிருக்கான். ரெண்டாவது இவன் ஜுடிஷியரி கஸ்டடி கொஞ்சம் நம்ம மூளையை செலவு பண்ணி இப்போ யோசிச்சு பாருங்க. இந்த பதினஞ்சு நாளைக்கு வந்து ஜுடிஷியரி கஸ்டடி கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தில் கொண்டு உள்ள ஜெயிலில் கொண்டு வச்சிருக்காங்க. ஜெயிலுக்குள்ள போய் எந்த காவலர் போய் அடிச்சாரு? போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க கோயம்புத்தூர்ல இருந்து இவனை பிடிச்சிட்டு வந்தாங்களே தேனியில இருந்து, அந்த காவலர் உள்ள போய் அடிச்சாங்களா?
அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு ஜெயில ஜெயில உள்ள வார்டன்ஸ் அடிச்சாங்க, போலீஸ் அடிச்சாங்கன்னு சொல்லல, வார்டன்ஸ் அடிச்சாங்க.
சார் இங்க பாருங்க, அதெல்லாம் இவ பத பத்து பேரு சேர்ந்துக்கிட்டு அடிச்சா இவன் தாங்குவானா?
எப்படியும் உண்மை வெளியே வெளியே வந்து தானே ஆகும்.
உனக்கு அவனை பத்தி நேரா பார்த்திருக்கியா? ஒரு ஆளுக்கு ஒரு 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 காலில் ஒரு மிதி மிதிச்சாலே ஏழு குண்டிக்கரணம் பாய் அங்கிட்டு போய் விழுவான். எப்படி இருப்பான் ஆளு தெரியுமில்ல உனக்கு?
இப்ப இதுக்கு இருக்கிற எல்லா குற்றச்சாட்டுக்கும் நீங்க மறுப்பு தெரிவிக்கிறீங்க. ஆனா நேத்து மதுரையில வந்து அவரு சவுக்கு சங்கர் வரப்ப வந்து வெளியில வந்து மக்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக வந்து போராடுறாங்க. ஆனா கொஞ்ச தூரம் போனதுக்கு பிறகு அவங்களுக்கு எதுக்கு வந்து போராடணும் வந்ததுன்னே தெரியாம செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. பாத்தீங்களா இல்லையா?
கண்ணு இங்க பாரு கண்ணு, கூட்டத்துல கோவிந்தா தான், புரிஞ்சுக்கோ.
யாருன்னே தெரியல அவரு.
எல்லாமே இந்த மாதிரி இந்த சாவுக்கு பொம்பளை அவன் தெரிஞ்சிருக்கும் ஒரு பார்த்தா அந்த மகளிர் அணியில ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி இவங்க போலீஸ பத்தி தவறா பேசியிருக்கான், வாங்க போராட்டத்துக்குன்னு கூப்பிட்டுருப்பாங்க.
இல்ல இல்ல இது எல்லாமே கையில விளக்கமாறு வச்சிருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க, யாருன்னே தெரியலங்கிறாங்க.
ஆமாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? சவுக்கு சங்கர்னு உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும், இந்த தம்பிக்கு தெரியுமா? ஸோ உனக்கு சவுக்கு சங்கர் பத்தி டீட்டெயிலாக தெரியுமாப்பா? ஆஹ் இந்த பாரு தெரியுங்கிறதுங்கிறான். ஸோ அப்படியெல்லாம் யாருக்கும் அது கிராமத்துல அங்கங்க இருக்க பெண்களுக்கெல்லாம் அவனை பத்தி யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு ஜெயில இருக்கான்.
ஆனா நியூஸ் என்ன வருதுன்னா, பெண்கள்லாம் வந்து எதிர்த்து போராட வந்தாங்க, இது பண்ணுவாங்க.
ஆமா, நீங்க இதை பாக்குறீங்க, கோயம்புத்தூர்லயே அன்னைக்கு செருப்ப கழட்டி அடிக்கல நிறைய பேரு.
அந்த அங்க யாரும் அது மாதிரி எடுத்து போடல.
கண்ணே இங்க பாரு கண்ணே, எல்லா இடத்துலயும் இதெல்லாம் இவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. தெரியாமலே எல்லாரும் கலந்துக்குவாங்க. நீங்க ஒரு இதுல பாருங்க, ரோட்ல போயிட்டே இருப்பாங்க, எவனாவது ஒருத்தன் பர்ஸ் அடிச்சிருப்பான், அதை பிடிச்சிருப்பாங்க. இல்ல ஒரு பிள்ளையை இடிச்சிருப்பான், அவன் பஸ்ல ஏதாவது ஒரு பிள்ளையை இடிச்சிட்டான்னா அவனை பிடிப்பாங்க, அடி அடின்னு அடிப்பாங்க. எவனா ஒருத்தன்ட்ட கேட்டா எதுக்குடா அடிச்சேன்னு தெரியல, எல்லாரும் அடிச்சாங்க நானும் அடிச்சேன்பான். கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா?
அது வேற,
என்ன அது வேற, அது வேற, இது வேற, சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத.
அது வேற. இது வந்து அதுக்காகவே வந்திருக்காங்க, வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
காசு கத்திரிக்காய் காசு எதுக்கு கொடுக்குறோம் நாங்க? இங்க பாரு, மதுரையில இருக்க பசங்க எல்லாம் எங்க ஆளுகளை பத்தி எனக்கு தெரியும், கஞ்சாமுட்டி பசங்க எவனும் கால் நான் காசு கழட்ட மாட்டான், சரியா? காசு கொடுத்தெல்லாம் கூட்டிட்டு வரல. இவன் இவன் பண்ண தப்பு அங்க சொல்லியிருப்பாங்க, எங்க மகளிர் அணியில சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி திருடன்னு.
திமுக அப்ப திமுக தான் கூட்டு போய் போனது, திமுக மகளிர் அணி தான்.
அது எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, அதை நான் கேட்கவும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் கண்ண, இது ஒரு இது ஒரு குற்றச்சாட்டா?
ஏன் இதானே செட்டிங் பண்றது தானே இதெல்லாம்.
எல்லாம் என்னத்த மயிரை புடுங்குது, செட்டிங் பண்றவன் செட்டிங்கு பெரிய இவரு, அவருக்கு போய் நாங்க செட்டிங் பண்ணி ஒரு அமெரிக்கா ஜனாதிபதி.
அசிங்கப்படுத்தணும், சவுக்கு சங்கர் வந்து பெண்களை கொடுத்து பேசிட்டாங்க, அசிங்கப்படுத்தணும்.
இங்க பாரு, அப்படி பண்ணணும்னா ஒரு காலத்துல சுப்பிரமணிய சாமி ஹைகோர்ட்டுக்கு வந்தாரு, சென்னை ஹைகோர்ட்டுக்கு. அப்போ வந்து என்ன வழக்கு நடந்துச்சு தெரியுமா? நம்ம இந்த ஜெயலலிதா அம்மா பேர்ல வழக்கு. அந்த வழக்கு இவர் சுப்பிரமணிய சாமி போட்டு நீதிமன்றத்துக்கு வர்றாரு. அப்ப என்னுடைய உறவினர் ஒரு மந்திரியா இருந்தவர், உங்களுக்கு தெரியும், மதுசூதனன் ஒருத்தர். அவரு இப்ப மகளிர் அணியை கூட்டிட்டு வந்து கோர்ட்ல வந்து சத்தம் போட வச்சார். அப்ப எல்லாம் இப்ப மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது கோர்ட்ல. அப்ப எல்லாம் உள்ள எல்லாம் போகலாம் வரலாம். அப்படி இந்த ஆள் வரும்போது எல்லா பொம்பளையும் சேலையில தூக்கிக்கிட்டு காட்டினதெல்லாம் பாத்தியா? டிவியில எடுத்து போட்டான்ல.
வாடா வந்து கட்டியா தொம்மியை பிடிக்கும் பாளுக.
சரி சரி, இவ்வளவு கூட்டம் அவங்க யாருன்னே தெரியல நடத்துறாங்கல்ல. ஒரு போராட்டம் நடத்துறதுக்கோ ஒரு கூட்டம் நடத்துறதுக்கோ இந்த தேர்தல் நடைமுறை இருக்க நேரத்துல வந்து அனுமதி வாங்கணும். அனுமதி அனுமதி வாங்காம நடத்தினா அவங்க மேல கேஸ் பண்ணணும். ஏன் போடல?
அதாவது அவங்க வந்து ஊர்வலம் வரல, ஒரு கூட்டம் போரா கூட்டமா போராட்டம்னா கூட்டம், அது என்ன பெரிய இந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க.
கூட்டமா போராட்டம் நடத்தினாலே கேஸ் போட்டாகணும்.
ஏப்பா ஒரு ஐம்பது பேர் நூறு அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சட்டம் ஒன்றும் புடுங்கலை, புரிஞ்சுக்கோ.
பத்து பேர் நின்று போனாலும்
எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, சரியா?
எலெக்ஷன் முடிஞ்சு போய் தேர்தல் நடைமுறை இருக்குல்ல,
தேவை நடைமுறை இருக்கலாம், ஆனா பட் அது வந்து அந்த இதெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் போடணும்னு ஒன்றும் சட்டம் சொல்லலை. ஸோ அதான் மனித உரிமை ஆணையம் வரலைன்னு கொ- குலைக்குது இல்லை இந்த நாய்கள்லாம். போய் அதுக்கு ஒரு கேஸை போட சொல்லு, கேஸை போட சொல்லுப்பா அந்த மொட்டையனை.
அது கேஸ் போடலாங்கிறீங்க.
ஆமா போடட்டும். இவருக்கு மாத்திரம் பாலாஜியை மாத்திரம் மனித உரிமை ஆணையம் பார்த்தது, எங்களை வந்து பார்க்கல. என்னத்த போய் ஒன்னா வந்து பார்க்கறது?
ஆமா, தூங்குதுன்னு கேக்குறாங்க. மனித உரிமை என்ன பண்ணுது, தூங்குதுன்னு கேக்குறாங்க.
ஆமா தூங்குது, தூங்குதியா?
உங்க ஆளுக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா எங்களுக்கு தான் வரும்.
அப்புறம் என்ன மனித உரிமை ஆணையம்?
அயோக்கிய பயல்களுக்கு அது அயோக்கியத்தனம் தான் பேச தெரியும். அவங்களுக்கு வக்காலத்து வாங்குற உங்களுக்கும் அயோக்கியனை பத்தி பேசத்தான் தெரியுமே தவிர நியாயம் பேச தெரியாது. ஒரு அயோக்கியனுக்கு நீங்க எதுக்கு இவ்வளவு சப்பக்கட்டு கட்டி எல்லா ஊடகத்திலையும் எந்த ஊடகத்தை திறந்தாலும் savukku shankar சவுக்கு சங்கர்னே வருது. இந்த savukku shankar என்னதான் அந்த தேசத்துக்கு பண்ணுனா சொல்லு? இல்ல இந்த ஊடகவியாளர்களுக்கு என்னத்தையாவது கொடுத்தானா? இல்ல உங்களை எல்லாம் ஒருங்கிணைப்பாவது பண்ணானா?
திமுக திமுகவோட ஊழல் ஊழலை வெளிப்படுத்தினார்.
என்ன ஊழல்?
அதுதான் எல்லா எல்லாரும் வைக்கிற ஒரு இது.
என்ன ஊழல் பண்ணோம்? என்ன ஊழல் பண்ணோம்?
கிளாம்பா கிளாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை வந்து மொத்தமா குத்தகை கொடுத்தது.
ஏதாவது ஊழல் பச்சு இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. கிளாம்பாக்கம் அது குத்தகைக்கு கொடுத்துருக்கோம்னா அந்த ஆளு தான் விமான நிலையங்களே எடுத்து பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து நம்ம நாட்டை சேர்ந்தவனே இல்லை, குஜராத்தி தான் அவன்.
ஆஹ்
ஆமா, அதாவது எவனும் டெண்டர் போடலையே, அதுக்காக நம்ம போய் வீட்டுல தட்டி எழுப்பி டேய் வாடா டெண்டர் போடுறான்னா நம்ம சொல்ல முடியும்? பேப்பர்ல கால் பார் பண்றோம், மெயில் ஐடியில மெயில்ல கொடுக்குறோம், எல்லாம் வரட்டும்ல.
தமிழ்நாட்டுல பணக்காரர்களே கிடையாது.
இங்க பாரு கண்ணு, மூணு முறை வந்து டெண்டர் போட்டாச்சு தம்பி, வாய்ப்பு இல்லை கண்ணு.
திமுக காரங்க கூட அது வாய்ப்பு இல்லையா?
மூணு முறை அது வந்து நீ அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை. உங்களுக்கு பாக்குறதுக்கு அது லேசான வேலையா தெரியும். அதை மெயின்டைன் பண்றதுங்கிறத நிறைய ஆட்களை வச்சுதான் அதை மெயின்டைன் பண்ணணும். அது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை, புரிஞ்சுக்கோ. நீ ஒரு பத்து கடையை வாடகை விட்டேன்னா அந்த கடை வாடகையில அந்த பத்து கடை வாடகையை வசூல் பண்றதுக்கே உனக்கு போதும் போதும்.
தமிழ்நாட்டுல தகுதி இல்லை யாருக்கும். தமிழனுக்கு தகுதி இல்லை, மார்வாடிக்கு தான் அந்த தகுதி இருக்கு.
தகுதிக்கு த மார்வாடிக்கு தகுதி இருக்குன்னா அவன் வந்து அவன் அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ஏற்கனவே ஏர்போர்ட்ல சர்வீஸ் பண்ணி அந்த ஏர்போர்ட்டுடைய ரிப்போர்ட் எல்லாம் அவன் அட்டாச் பண்றான். ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது அவனுக்கு தான் எல்லாமே இருக்கு. ஸோ அதனால அந்த ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அவன் வர்றான். வேற யாரும் அதுல வரலையே.
சொல்லு, வேற யாராவது நாங்க டெண்டர் போட்டோம், எங்களுக்கு கொடுக்காம அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுங்க, அது குற்றம்.
இது திமுக காரங்க கூட யாரும் வரலங்கிறீங்க. நான் வேற கட்சிக்காரன்.
யாருமே போடலப்பா, நான் கூட டெண்டர் போடல, நான் வாசிச்சு பார்த்தேன்.
உங்க உங்க
அவங்க கேட்டிருக்க நாம்ஸ் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, சரியா? அதாவது அவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு பண்றத அது வந்து ஒரு ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உரிய அந்த ரெண்ட் அமௌண்ட் வந்து பேங்க்ல டெபாசிட்ல இருக்கணுங்கிறான். அது யார்கிட்ட இருக்கும்?
யார்ட்டையும் இல்லைங்கிறீங்க.
இல்ல இல்ல திமுக எல்லாம் யா இரு பணம் வச்சிருக்கலாங்கன்னு அந்த ஒர்க் நடத்தணும்ல.
திமுக காரங்க யார்ட்டையும் இல்லை. ஒர்க் நடத்த முடியாதுங்கிறீங்க. இப்ப அதே போல வந்து இப்ப சமீபத்துல ஒரு ஆர்டிஐல வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்னன்னா, கடந்த மூணு வருஷத்துல வந்து நூத்தி ரெண்டு பேர் வந்து லாக்அப் டெத்ல இறந்திருக்காங்க, லாக்அப்ல போலீஸ் கஸ்டடியில இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப சமீபத்திலேயே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல ஒரு நாலு பேர் இறந்திருக்காங்க. அஹ் savukku shankar சொல்ற மாதிரி இந்த திமுக அரசு வந்து காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படிங்கிறது ஊர்ஜிதமா ஊர்ஜிதமாகுது இல்ல? இப்ப savukku shankar நீங்க ட்ரீட் பண்ணது விதமா இருக்கட்டும், இந்த ரிப்போர்ட் வந்த விதமா இருக்கட்டும், எல்லாமே ஊர்ஜிதமாகுது இல்ல?
இங்க பாரு, இங்க பாரு, லாக்அப் டெத்துங்கிறது அவங்க ஏற்கனவே ஸ்டேஷனுக்கு வரும்போதே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு வர்றான்.
பொம்மை முதல்வரா இருக்காரு அப்படிங்கிறது. ஓ, நூத்தி ரெண்டு பேருமே
நூத்தி ரெண்டு பேர் எத்தனை வருஷமா?
இந்த மூணு வருஷத்துல.
மூணு வருஷத்துல நூத்தி ரெண்டு பேர் அவன் அவனுடைய பின்புலம் அந்த நூத்தி ரெண்டு பேர் இறந்தான்ல, நீ பாப்பா இது வாங்கியிருக்க இல்ல, அதை அதை வாங்கணும். இப்ப இந்த நாலு பேர் கேஸ் எனக்கு இதுல வந்துச்சு. இந்த லாக்அப் டெத்துங்கிறதெல்லாம் வந்து கட்டுக்கதை. அதான் உண்மை. நடந்தது என்னமோ உண்மைதான். ஆனா லாக்அப்ல யாரும் அடிச்சு சாகல. அவன் வந்து சில பேர் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, நமக்கு வந்து பயத்திலேயே நெ நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டான். சிலர் அங்கே ஜ சிறைச்சாலைகளில் போய் அங்கே சிறைச்சாலைகளுடைய அந்த உணவு, அந்த பழக்க வழக்கங்கள் அது பிடிக்காம அதில் இறந்துட்டானுங்க. அது ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ண இல்லை இல்லை அது வந்து நீங்கள் இது உங்களுக்கு க எல்லா அரசு காலத்துலேயும் எல்லாத்துலேயும் நடக்கும்.
இது இதுவும் ஒரு சித்திரவதை தானே? இது ஒரு வகையான சித்திரவதை.
நீங்கள் இப்போ திமுகவுக்கு தான் இது இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த பத்து வருஷம் அந்த அம்மா ஆட்சி காலத்துல எல்லாம் எவன் எடுத்து பார்த்தான்? அந்த அம்மா கண்ணுக்கு முன்னாடியே எல்லா பயிலையும் சவுட்டு மேடிக்கு சாப்பிட்டான். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் இதை எவனாவது என்னமா வாயை திறந்து பேச விடுதா?
போ போன ஆட்சி போ போ போன ஆட்சியில வந்து சாத்தான்குளத்துல இறந்த அந்த ரெண்டு பேரை வந்து இறந்ததுக்கு வந்து பயங்கரமான போராட்டம் பண்ணீங்க.
இடியாமின் மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு.
தமிழ்நாடு தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணீங்க.
அதெல்லாம் கத்திரிக்காய்.
இப்ப யாரையுமே அந்த அந்த முற்போக்கு யாருமே காணுமே. திமுக எதிர்த்து பேசவே இல்லை யாருமே.
நாங்க வந்து நியாயமான ஆட்சி பண்றோம்ப்பா. நாங்க நடத்துனா சொல்ல போனாக்க இது தர்மர், எங்க முதலமைச்சர் தர்மர்னு ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதையில வர்ற தர்மர் மாதிரி எங்களுடைய முதலமைச்சர். அவரை காட்டிலும் ஒருபடி மேலன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தர்மருடைய ஆட்சி நடக்குது. இந்த ஆட்சியில வந்து எங்களுக்கு லாக்அப் டெத்து அது இதெல்லாம் வந்து ஜுஜுபி. நாங்க அந்த மாதிரி எல்லாம் தலையிடுறதும் இல்லை, யாரையும் அடிச்சு கொல்ல சொல்றதும் இல்லை. எங்களுக்கு எதுக்கு நாங்க போய் எதுக்கு அடிக்கணும்?
இல்ல, அடிச்சு கொல்ல சொல்றதுங்கிறது இல்ல, அவங்க ஆட்சியே உங்க கட்டுப்பாட்டுல இல்ல, காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது தான் குற்றச்சாட்டு.
அப்புறம் காவல்துறை கட்டுப்பாடு யாருக்கிட்ட இருக்கு? காவல்துறை எங்க அமைச்சர்கிட்ட தான் இருக்கு.
உங்க அமைச்சர் தான் இருக்கு.
அவரெல்லாம் அப்படின்னா வந்து பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் வண்ணம் இருக்காது.
குற்றவாளிகளை வந்து பிடிச்சும் போது ஐயோ நம்மளை வந்து தூக்கில் போட்டுருவான், அதில் போட்டுருவான், ஜெயிலில் போட்டுருவான்னு பயத்திலேயே அவர் நிறைய பேர் செத்து போகிறான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருங்க என்ன ஆ அப்படின்னா அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அது ஒன்றும் ஆகாது. ரெண்டாவது, இந்த திருடுறவனுக்கு பூரா இந்த இந்த கேஸில் இருக்க பூரா பாரு திருடுறவனா தான் இருப்பான். வேற எவனும் கொலை கேஸ்லயோ கொள்ளை கே கொள்ளை கேஸில் வர்றான், கொலை கேஸில் வந்திருக்க மாட்டான். சரியா? இவன் தான் இந்த திருடுறவன் தான் செத்துருப்பான்.
அவங்களே அவங்கள வந்து வருத்திக்கிட்டு இறந்து போறாங்க.
ஆமா, அவன் கண்ணு இந்த திருடங்க பூரா அப்படித்தான்ப்பா. ஒரு நான் வந்து நம்ம வீட்டில் ஒருத்தன் திருடுறதுக்கு ஜன்னல் பக்கம் வந்துட்டான், கொக்கியை போட்டு எடுக்கிறதுக்கு. அது நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரு மதுரை வீட்டில் கொக்கி போடுறதுக்கு வந்துட்டான். தேவை என்னடா நீளமாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்டேன். பார்த்த உடனே நான் வந்து டவக்குன்னு பெட்டில் தானே இருக்கோம், டக்குன்னு லைட்டை போட்ட உடனே இவன் அந்த இதை கொக்கி இழுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்த உடனே நான் ஒரு சவுண்டு கொடுத்த உடனே அங்கேருந்து தடுமாறி கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு. ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தான்னா கால் ஒடிஞ்சு போச்சு. அது காம்பவுண்ட் சோத்துல விழுந்துட்டான். காம்பவுண்ட் சோத்துல விழுந்ததுல கா அந்த காலு ரெண்டு காலுமே ஒடிஞ்சு போய் அந்த இடத்த விட்டு நவர முடியல. நான் அவனை பக்கத்துலேயே போல பார்த்தேன், கால் ஒடிஞ்சு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி வந்தானுங்க. வந்து அவனுங்க தான் வந்துட்டு ட்ரெச்சரை வச்சு தூக்கிட்டு போனானுங்க, ஆம்புலன்ஸை வர வச்சு. என்னை மாத்திரம் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுனானுங்க.
அப்ப இது எல்லாமே எதார்த்தமான சாவு தான்.
ஆமாம் கண்ணு, நிஜம்தான்.
நிஜமா எதார்த்தமான சாவு.
ஐயய்யோ, அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம் நாங்கள். எங்கள் முதலமைச்சரே நான் சொல்கிறேன்னா இல்லையா, ஒரு தாயுள்ளம் கொண்டவர் தான் எங்களுடைய மு க ஸ்டாலின் அவர்கள். நான் நூறு தடவை பதிவு பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.